அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய குடும்பம், குடும்பத்தினர் பத்திரமா இருக்கணும்னு விரும்புவோமா? அதே போல் நம்மளுடைய உடைமைகள், அதாவது நம்மளுடைய பொருட்கள், நம்மளுடைய சொத்துக்கள், நம்மளுடைய வீடு, வாகனம், அதாவது நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் பத்திரமா இருக்கணும்னு எல்லாருமே விரும்புவோம். இப்போது இதெல்லாம் விரும்புறது சரியானா சரிதான். ஆனால் அதுக்கு நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், நாம் என்ன செய்யறோம், இல்லை நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு மனுஷனும் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் எந்திரிச்சு என்ன பண்ணுறான், அவன் ரெடியாகி ஒன்று வேலைக்கு கிளம்பிடுறான், அல்லது வியாபாரத்துக்கு கிளம்புறான், மாணவர்களாக இருந்தால் பள்ளிக்கு கல்லூரிக்கு எல்லாம் கிளம்புறாங்களா? இப்போ இப்படி கிளம்பி போகும்போது கிளம்பி போகக்கூடிய தன்னுடைய குடும்பத்தினர், உதாரணத்துக்கு கணவராக இருக்க கணவர் வேலைக்கோ வியாபாரத்துக்கோ போகிறார் அப்படின்னா, போகிறவர் பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வரணும்னு எல்லா மனைவிகளும் அந்த குடும்பத்தார்களும் பெற்றோர்களும் விரும்புறது இயற்கை தான், அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக கேள்விக்குறி. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறோம். இது சரியா? பத்திரமா போயிட்டு வாங்கிறது உபதேசம் தான், ஆனால் இது வந்து சரியான முறை அல்ல. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஏன் பாதுகாப்புங்கிறது யார்கிட்ட இருக்குது? அல்லாட்ட தான் இருக்குது. Allah நினைச்சா தான் ஒரு மனுஷனை பத்திரமா முழுமையாக பாதுகாக்க முடியும். நம்மளுடைய பாதுகாப்பு யார்கிட்ட தான் இருக்குது? அல்லாஹ்விடத்துல தான் இருக்குது. அப்போ Allah தான் நம்மையும் பாதுகாக்கிறான். நம்மளுடைய கணவன்மார்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனைவிமார்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சகலத்தையும் பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ்வா தான் இருக்கிறான். அப்போ அப்படி இருக்கும்போது உண்மையான இறை விசுவாசியாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களாகிய நாம என்ன பண்ணணும்? பொறுப்பு அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கணும். அதனால தான் நமக்கு தெளிவாக இஸ்லாத்தில் எல்லாமே சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ வீட்டை விட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் கிளம்பும் போது காலை வெளியே வச்ச உடனேயுமே முதல் காலடி வெளியே வைக்கும் போது வலது காலை வச்சு பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த துவாவை ஓதிட்டு போறோம்னு சொன்னா இன்ஷா Allah வெளியில நடக்கக்கூடிய எந்த ஒரு இடர்பாடுகளுக்கும் ஆளாகாம சஹி சலாமத்தா பத்திரமா திரும்பி என்ன ஆக முடியும்? வீட்டுக்கு வந்துட முடியும். இது மனிதர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து மட்டுமல்ல, ஜின்கள் ஷைத்தான்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளா இருக்கு இல்லையா, அதை விட்டு முழுமையாக பாதுகாக்கப்படும் சொல்லிட்டு நம்ம ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில எவர் ஒருவர் வீட்டை விட்டு நம்ம வெளியே கிளம்புறோம்னு சொன்னா பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நம்ம கிளம்பணும்னு சொன்னோம்னா இன்ஷா Allah சஹி சலாமத்தா போயிட்டு பத்திரமா திரும்பி வர முடியும். அப்படி நம்ம கிளம்புறது திரும்பி வர வரைக்கும் நம்ம அல்லாஹ்வுடைய பொறுப்பில் ஆகிடுறோம். அப்ப Allah நமக்கான பாதுகாப்புக்கான பொறுப்பை எடுத்துக்கிறான். அப்ப இதை நாம செய்யறோமா அப்படின்னா ஒரு சிலர் வேணா செய்யலாம், எல்லாரும் செய்யறோமா? நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா? அப்ப இதை நாம செய்யாம, இதை நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு கற்றுக் கொடுக்காம, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காம பத்திரமா போயிட்டு வாப்பானா எப்படி பத்திரமா போயிட்டு வர முடியும்?
இன்னைக்கு அப்படியா இருக்கு சமூகம்? பத்திரமா போய் வெளியே போயிட்டு பத்திரமா திரும்பி வர அளவுக்கு இன்னைக்கு போக்குவரத்து அந்த அளவுக்கு இருக்குதா? இல்ல மக்கள் இடத்துல இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அந்த அளவுக்கு தான் இருக்குதா? இல்லை இல்லை. அப்ப அதுல பத்திரமா ஒரு பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நிச்சயமா வேணும், அல்லாஹ்வுடைய உதவி வேணும். அப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஆகணும்னா இந்த துவா ஓதிட்டு நம்ம கிளம்பணுங்கிறது நம்ம டிஃபால்ட்டா நமக்கு என்ன ஆகணும், அதை வழமையாக்கி வச்சுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம எல்லாரும் இதை செய்யணும். ஒண்ணு. சரி, அடுத்து கிளம்பும் போது வீட்டில் இருக்கக்கூடியவங்க, இப்போ உதாரணத்துக்கு குழந்தைங்களை நம்ம ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்புறோம், இல்லை பெற்றோர்கள் கணவன்மாரோ தந்தையோ சகோதரனோ வேலைக்கு கிளம்புறாரு, வியாபாரத்துக்கு கிளம்புறாரு. கிளம்பும் போது அவங்க பிஸ்மில்லாஹி தவக்கல் தொழல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா ஓதிட்டு கிளம்பணும். நாம என்ன செய்யணும்? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோ அல்லது ஆண்களோ வெளியே போறவங்களுக்கு நாம சொல்லி அனுப்பணும், ஃபீ அமானில்லான்னு சொல்லி அனுப்பணும். ஏன்? அல்லாஹுடைய அமானிதத்துல அமானிதமாக உங்களை நான் ஒப்படைக்கிறேன், அல்லாஹ்விடத்துல உன்னை நான் என்ன பண்றேன், அமானிதமா ஒப்படைக்கிறேன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்விடத்துல அமானிதமா நம்ம அவங்களை ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னோம்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு யார் பொறுப்பாயிருவா? Allah பொறுப்பாயிருவான். அப்ப பத்திரமா Allah சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள பாதுகாத்து திரும்ப கொண்டு வந்து நம்ம இடத்துல நம்முடைய வீட்டுக்கு சேர்க்க வேண்டியது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. இப்படி சொல்லிட்டு போங்க, நிச்சயமா இன்ஷா Allah பாதுகாப்பாக தான் இருப்போம். நம்ம எந்த அன்னைக்கு சொல்லாம போறோமோ அந்த அன்னைக்கு வேணா ஏதாவது முசீபத்துகள்ல இல்ல சிரமங்கள்ல பாதிப்புகள் ஆளாக நேரிடுமே தவிர ஒருபோதும் இந்த மாதிரி சொல்லிட்டு ஓதிட்டு போகக்கூடிய யாருக்கும் எந்த ஆபத்தும் நிச்சயமாக சத்தியமாக வரவே வராது. அப்ப இதை நம்ம குடும்பத்தார்களுக்கு என்ன பண்ணும், கற்றுக் கொடுக்கணும். அதே போலதான் வெளியில போற நாமளும் என்ன பண்ணணும், வீட்டுல இருக்கக்கூடியவங்க பத்திரமா இருக்கணும்ல. அப்ப அவங்களுக்கு நாம என்ன பண்ணுவோம், ஃபீ அமான் இல்லான்னு சொல்லிட்டு போகணும். அப்ப நம்முடைய வீடும் வீட்டில் உள்ள உடைமைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தார்களும் அல்லாஹுடைய பாதுகாப்புல ஆயிருவாங்க. இப்ப வெளியே போறவங்களுக்கு வீட்டுக்குள்ள இருக்கவங்க ஃபீ அமான் இல்லா சொல்லி அனுப்பணும். வெளியில கிளம்புறவங்க வெளியே போறவங்க வீடும் வீட்டில் இருக்கக்கூடிய உடைமைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தார்களும் பத்திரமா இருக்கணும்னா அவங்களுக்கு நாம ஃபீ அமான் இல்லா சொல்லிட்டு போகணும். அப்போ ரெண்டு பக்கமும் பாதுகாப்பா பத்திரமா இருக்கிறதுக்கு இது ஏதுவாக அமையும். நம்ம நிம்மதியா சலாமத்தா என்ன பண்ணலாம், நம்முடைய காரியங்களை முடிச்சுட்டு பத்திரமா வீடு திரும்பி மீண்டும் நம்ம குடும்பத்தோட என்ன பண்ணலாம், நிம்மதியாக வாழ்றதுக்கு Allah தௌஃபீக் செய்வான். சரி, குடும்பத்தோட போறோம், இப்போ என்னங்க பண்ணணும்? இப்போ குடும்பத்தோட போறோம்னா வீட்டை நம்ம பூட்டிட்டு தானே போவோம். வீட்டை பூட்டும் போது அதே போல பிஸ்மில்லாஹி தவக்கல் தொழல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா ஓதிட்டு வெளியே போயிட்டு வீட்டை பூட்டும் போது அதே பிஸ்மில்லா சொல்லி வீட்டை பூட்டணும். சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி தவக்கல் அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா ஓதிட்டு ஃபீ அமானில்லான்ட்டு தான் கிளம்பணும். பூட்டை மட்டும் பூட்டிட்டு அந்த பூட்டு மேல நம்பிக்கை வச்சு போகக்கூடாது. ஏன் நமக்கு நபிசாசன் தெளிவா சொல்லியிருக்காங்க இல்லையா, ஈமான்னா இது, அதாவது தவக்குல்னா இது, ஒட்டகத்தை கட்டி போட்டு நம்பிக்கை Allah மேல வைன்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம வீட்டை பூட்டிட்டு தவக்குல், அதாவது நம்பிக்கை யார் மேல வைக்கணும்? Allah மேல வைக்கணும். அதனால பொறுப்பை Allah ட்ட ஒப்படைச்சிடணும். ஃபீ அமான் இல்லாங்கிற அந்த ஒற்றை வார்த்தையை நம்ம உறுதியான இஹ்லாஸான உள்ளத்தோடு நம்ம நம்பிக்கையா சொல்லிட்டு போயிட்டோம்னு சொன்னா அந்த வீட்டுக்கு பாதுகாவலனாக காவலாளியாக Allah ஆயிடுவோம். நம்ம வீட்டுக்கு யாரும் காவலாளியே தேவையில்லை. அல்லாஹ்வுடைய பொறுப்புல அந்த நிமிஷத்துல நீங்க திரும்பி உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்டை திறந்து உள்ள வர வரைக்கும் Allah அந்த வீட்டை முழுமையா நிச்சயமா சத்தியமா பாதுகாப்பான். அப்ப இதை நாம செய்யறோம்னா இதுவும் கேள்விக்குறி தானே. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும், ஆனா செய்யறது இல்லை. காரணம் என்ன? நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அப்படி ஆயிருச்சு. ஏதோ விஷயங்களை பேசிட்டு அப்படியே கிளம்பிடுவோம், இல்லை ஏதோ ஒரு சிந்தனையில கிளம்பிடுவோம். ஆனா இது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி செய்யக்கூடிய கிளம்பக்கூடிய நேரங்கள்ல இது ஓதுறது நம்ம மேல டிஃபால்ட்டாவே வந்துடணும். அதாவது நம்ம இயல்பாவே நம்ம இயல்புலேயே அது வந்து நம்ம அறியாமே ஓதக்கூடிய அளவுக்கு நமக்கு அது வந்து பழக்கமாக்கணும். அதே போல எங்கேயும் போய் வெளியில வாகனங்களை நிறுத்திட்டு போறோம்னா இந்த வாகனங்களை பூட்டும் போது அதே போலதான். முதல்ல வாகனத்துல ஏறும்போதே என்ன பண்ணும், பிரயாண துவா ஓதிட்டு தான் கிளம்பணும். சரியா? பிரயாண துவா ஓதிட்டு இன்ஷா Allah நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டக்கூடியவனா இருந்தா அந்த வாகன பயணத்துல Allah சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ண மாட்டான், எந்த ஒரு பாதிப்பையும் தராம பத்திரமா பாதுகாத்து நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்த்துருவான். அப்ப அங்க போய் சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து நம்ம கிளம்பி நம்மளுடைய என்ன எங்க ஆஃபீஸ்க்கோ இல்லை கடைக்கோ இல்லை வேற சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை என்ன காரியத்துக்காக போயிருக்கோமோ அங்க நம்ம வண்டியை ஓரமா நிறுத்தி பூட்டிட்டு போவோம்ல. அப்போ வண்டியை பூட்டும் போது அதே வீட்டை பூட்டின அதே மெத்தடு தான். பிஸ்மில்லா சொல்லி பூட்டணும். பூட்டிட்டு ஃபீ அமான் இல்லான்னு சொல்லிட்டு போங்க. அந்த ஒற்றை வார்த்தை போதும். நிச்சயமாக இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அந்த வாகனத்தையும் வாகனத்திற்குரிய உடைமைகளையும் Allah நிச்சயமா பாதுகாப்பான். அப்ப அந்த அடிப்படையில நம்ம செய்யறோமான்னா கேள்விக்குறிதான். நிச்சயமா இனிமேல் என்ன பண்ணணும், இது போல நம்ம செஞ்சோம்னு சொன்னா நம்மளுடைய வாகனங்களும் பாதுகாப்பா இருக்கும். சரி, இப்ப வீட்டை பாதுகாப்புக்கு சொல்லியாச்சு, வாகனத்துக்கு பாதுகாப்புக்கு சொல்லியாச்சு, வீட்டில் இருக்கவங்க பாதுகாப்பு, வெளியே போறவங்க பத்திரமா பாதுகாப்புக்கு எல்லாம் என்னென்ன ஓதணும்னு சொல்லிட்டோம். ஒற்றை வார்த்தை ஃபீ அமான் இல்லாதான், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாதான். இது மட்டும் போதுமா அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை விட்டு நம்ம பிள்ளைகளை அனுப்புகிறோம் பள்ளி கல்லூரிகளுக்கு இல்லை வேற ஏதாவது வேலைகளுக்கு. அதே போல கணவன்மார்கள், பெற்றோர்கள், சகோதரர்கள் மாதிரி போகிறாங்க. அவங்க வெளியே கிளம்பி போனதுக்கப்புறம் போனவங்க பத்திரமா அவங்களுடைய காரியங்களை வெற்றியாக முடிச்சுட்டு திரும்பி சஹி சலாமத்தா என்னுடைய வீட்டுக்கு வரணும்னு ஒவ்வொருத்தரும் விரும்புவோம். இன்னும் சொல்லப்போனா வீடு வந்து சேர்ற வரைக்கும் பல பேருக்கு என்ன ஆகுது, அந்த மனசு ஒரு நிம்மதியாகவே இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு காரணம் என்ன? அதுக்கான காரணம் உங்களுடைய அவங்க மேலே வச்சிருக்க பாசம்தான். அந்த பாசத்தை நான் குறைய சொல்ல, ஆனால் அந்த பாசம் உண்மையாக இருக்கும் பட்சத்துல என்ன செய்யணும் தெரியுமா? அவங்க வெளியே கிளம்புனே முசல்லா எடுத்து போட்டு 2 ரக்காத் முதல்ல தொழுவணும். அல்லாஹ்விடத்துல 2 ரக்காத் நஃபிலான தொழுகையை தொழுதுட்டு, யா Allah என்னுடைய கணவர் வெளியே போயிருக்கிறாரு, வியாபாரத்துக்கோ அல்லது எதுக்கு போயிருக்கா அதை சொல்லி போனவர் பத்திரமா அவருடைய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமா முடிச்சுட்டு திரும்பி பத்திரமா சஹி சலாமத்தா என்னுடைய இல்லம் வந்து என்னோட சேரணும் யா Allah, அதற்கு நீ தௌஃபீக்கு செய்யா Allah, இந்த நிமிஷம் தான் அவரை உங்ககிட்ட பொறுப்புல ஒப்படைச்சிருக்க யா Allah, பத்திரமா அவர் திரும்பி பாதுகாப்பா கொண்டாந்து சேர்த்து யா அல்லான்னு எத்தனை பேர் தொழுது அல்லாட்ட கேட்குறோமா? ஆனா கேட்கணும் தானே. அப்ப இது போல விஷயங்களை நம்ம என்ன ஆக்கணும், பழக்கமாக்கணும்.
அதே போலதான் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் சலாத்து சஃபர், பிரயாணத்துக்கு போற மாதிரி 2 ரக்கா சலாத்து சஃபர் தொழுதுட்டு போறது நமக்கு அது சுன்னத்தா இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் அது. அப்ப அதை செய்யறோம்னா அதுவும் செய்யறது இல்லை. அதனால தான் பல இடங்கள்ல வாகன விபத்துகளோ மற்ற மற்ற ஆபத்துகளோ சிரமங்களோ ஏற்படுறது நடக்குதா இல்லையா? அப்ப அது போன்ற முசீபத்துகள்லாம் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா நாம இந்த மாதிரி துவாக்களை கொண்டும் அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டுவதை கொண்டும் அல்லாஹ்விடத்துல தொழுது உதவியை வாங்கிட்டு போறதை கொண்டும் நிச்சயமா என்ன பண்ண முடியும், நாமளும் பத்திரமா போயிட்டு வர முடியும். நாம போயிட்டு வர வரைக்கும் நம்மளுடைய வீடும் வீட்டில் உள்ள நம்முடைய குடும்பத்தார்களும் நம்மளுடைய உடைமைகளும் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பேற்றுக் கொள்வான். அப்ப அந்த அடிப்படையில இது போன்ற விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில இன்னிலிருந்து தொடர்ச்சியா செய்ய ஆரம்பிக்கணும். செஞ்சிட்டு இருந்தா அல்ஹம்துலில்லாஹ், செய்யாத அநேக மக்கள் செய்யாம தான் இருப்போம். அப்ப செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இன்னிலிருந்து இன்ஷா Allah இதை பழக்கமாக்கணும். நாம மட்டும் பழக்கமாக்கினா பத்தாது, நம்முடைய குடும்பத்தார்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பண்ணணும், சொல்லிக் கொடுக்கணும். அத்தனையும் உட்காந்து சொல்லித்தர நேரம் இல்லையா, ஒன்றும் கவலையே இல்லை. இந்த வீடியோ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் தனித்தனியாக தான் இருக்கீங்க, வீட்டுக்குள்ளேயே ஒன்றா இருக்கிறோம். ஆனால் என்ன பண்றோம், தனித்தனியாக தான் இருக்கிறோம். ஆளாளு கையில ஒன்று மொபைலை பிடிச்சிட்டு என்ன பண்றோம், அந்த மொபைலை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக குடும்பத்தார்களுக்கு அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்து Allah யாருக்கு நசீபை நாடுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு குடும்பத்தார் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமா பாதுகாப்பாக இருக்கலாம் இல்லையா? அப்போ நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய உறவினர்கள், நமக்கு நண்பர்கள், நமக்கு யார் யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ எல்லா மக்களும் நல்லாவும் இருக்கணும், பாதுகாப்பாகவும் இருக்கணும், நிம்மதியாகவும் இருக்கணும், சந்தோஷமாகவும் இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த செய்திகளை நம்ம மக்கள் அனைவருக்கும் என்ன பண்ணுங்க, அதிகமாக தெரியப்படுத்துங்க. தெரியும் பட்சத்தில் அவங்க என்ன ஆகலாம், அவங்களும் இதை ஃபாலோ செய்யலாம். ஃபாலோ செய்யும் போது, செயல்படுத்தும் போது அவங்களுடைய குடும்பமும் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். Allah சுப்ஹானஹு வ தஆலா அது போன்றது ஒரு நற்பாக்கியத்தை, நன்மக்களாக வாழக்கூடிய தௌஃபீக் Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய சந்தைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களும் குறிப்பாக என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.